ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து பன்னீர் ஃப்ரை பார்க்கலாம். பன்னீர் ஃப்ரையும் மீல் மேக்கரில் ஒரு கிரேவியும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பன்னீரை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதை ஊற வச்சிட்டோம்னா மசாலா போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இது ஊறிட்டுருக்கோம். அதுக்குள்ளே அந்த மீல் மேக்கருக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பன்னீர் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக. அப்போ தான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு பேனில் நம்ம போட்டு எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். பசங்களுக்கும் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். ரொம்ப பொடிசாக இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஆஃப் ஸ்பூன் உப்பு, ஆஃப் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, சின்ன ஸ்பூன் தான் அது. லெமன் வந்து ஒரு லெமனு, மெயினாக லெமன் பிழியணும், அப்போ தான் அது டேஸ்ட்டே கொடுக்கும். ஏன்னா பன்னீரில் வந்து எந்த டேஸ்ட்டும் டக்குன்னு ஏறிடாது. இந்த லெமன் ஊற்றினா தான் அந்த புளிப்பு ஏறி இருக்கும். 200 கிராம் லெமனுக்கு, 200 கிராம் பன்னீருக்கு ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா ஆஃப் ஸ்பூனு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு அதையும் கலரி வச்சிடலாம். எல்லா இடமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும் பன்னீர். கொத்தமல்லி தலையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா அதை கூட போட்டு கசக்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வாஷ் பண்ணி போட்டுக்கலாம், கீழே விழுந்துடுச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ பேன் வச்சுட்டு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இந்த ஃப்ரைக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு பீஸாக நம்ம கையில் தான் எடுத்து வைக்கிறோம்.
ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், சிம்மில் தான் இருக்கணும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு சிம்மிலேயே வச்சு வேக வைக்கணும். சிம்லேயே வச்சு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா பொறுமையாக இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி 4 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பால் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செய்கிறது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்க. கருவேப்பிலை போடுங்க கண்டிப்பாக, அப்போ தான் அது ஒரு ஃப்ளேவரே கொடுக்கும் அந்த எண்ணெயிலேயே. ஸ்பீடாக வச்சிடாதீங்க, கரிஞ்சி தீஞ்சா மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஸ்லோவ்லேயே வச்சு ஃபுல்லாக 4 பக்கமும் பெரட்டி நல்லா வெந்துடணும். பன்னீர் டிக்கா வந்து இந்த மாதிரி கொடமிளகா ஒரு குச்சியில் கொடமிளகா இந்த பன்னீர் அதெல்லாம் சொருகி வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்கிறதுக்கும் இப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு பன்னீர். பசங்க வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குமா சூப்பராக இருக்குமான்னு தான் சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பன்னீர் ஃப்ரை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது மீல் மேக்கரு நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். ஒரு 100 கிராம் இருக்கும் இது மீல் மேக்கரு. இது ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு சுடுதண்ணி வச்சுருந்தேன் நான். இதுக்கு ஒரு கிண்ணம் சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும் இது. அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை கொட்டி அப்படியே விட்டுடாமல் நல்லா எல்லா இடமும் எண்ணெய் படுற மாதிரி நம்ம திருப்பி திருப்பி வதக்கி விட்டோம்னா நல்லா அழகாக வதங்கி வந்துடும். மீல் மேக்கர் நல்லா ஊறிடுச்சுன்னா அது மறுபடியும் ஒரு 2 தண்ணியில் போட்டு அலசி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். தக்காளி இதுக்கு 2 தக்காளி இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஊற்றிக்கிறேன் நான். அரைச்சி ஊற்றினா கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதிலையே தக்காளியை ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா சுருள வதக்கிக்கணும். இப்போது இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச தூள் போட்டிருக்கேன். 1 ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு கரம் மசாலாவும் 1 ஸ்பூனு மட்டன் மசாலாவும். மட்டன் மசாலா கரம் மசாலா போட்டால் இது ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கு. நல்லா மட்டன் குழம்பு மாதிரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் நல்லா அப்படியே வதக்கி விட்டுடலாம். இதில் ஒரு கரண்டி தயிர், இந்த தயிரையும் இந்த மசாலா கூடவே நல்லா கலரி பரட்டி விட்டுடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். தயிர் எல்லாம் நல்லா இந்த மசாலா கூட இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து குழம்பா வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு மூடி போட்டு கொதிக்கிட்டோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். 10 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா போடணும். இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சு கொதிக்க வைக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஹாஃப் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது வந்து கறி குழம்பா, மட்டன் குழம்பா, சிக்கன் குழம்பான்னு அந்த அளவுக்கு கேட்பாங்க. அவ்வளோ நல்ல வாசனை, ஸ்மெல்லு. இதை வறுத்தும் போடலாம், இல்லை இந்த மாதிரி பச்சையாகவும் அப்படியே அரைச்சும் பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். நான் எதுவும் வறுக்கலை, அப்படியே தான் பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலா பவுட்ரை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலரி விடணும். கலரி விட்டு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்து நல்லா சுண்டி வந்துடும். கொஞ்சம் கிரேவின்றதுனால நான் ரொம்ப சுண்ட வைக்கலை. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதான், கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக கெட்டியாக வரும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் கிரேவி கறி குழம்பு மாதிரி ரெடி பண்ணிட்டோம்.
கிரேவியும் ரெடி, பன்னீரும் ரெடி. ரைஸ் போட்டு சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.